Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் நீ என்ன செய்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை நான் பார்க்காமல் எல்லாம் அல்ல. எல்லா நிமிஷமும் நீ என்ன செய்கிறாய், என்னுடைய தங்கப்பிள்ளை ஏதாவது தவறு செய்கிறதா, சரியான விஷயம்தான் செய்கிறதா என்பதை நான் ஒவ்வொரு நாளும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். அது உனக்கு தெரியாமல் வாராகி நம்மை பார்க்கவே இல்லை, வாராகிக்கு நம்மை பிடிக்கவே இல்லை போல், அதனால்தான் வாராகி இன்னும் நம்மை கண்டுகொள்ளவில்லை என்று நீயாக ஏதேதோ நினைக்கிறாய். நீ நினைப்பது அத்தனையும் தவறான ஒரு விஷயம். ஏனென்றால் நான் உன்னை பார்க்கிறேன். உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே நான் செய்கிறேன். அதனால் நீ கவலைப்பட வேண்டாம் தங்கமே. யாருமே இல்லை உனக்கு செய்வதற்கு என்றால் நீ கவலைப்படலாம். ஆனால் உன்னை ஒவ்வொரு நிமிஷமும் பாதுகாத்து வழி நடத்தி சந்தோஷமாக வாழ வைக்க நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு தங்கமே கவலைப்பட வேண்டும்? உனக்கு எவ்வளவுதான் நீ கோவில் கோவிலாக ஏறி ஏறி இறங்கினாலும் நீ சில விஷயத்தை நினைப்பாய், நாம் இவ்வளவு கோயில் கோயிலாக ஏறி ஏறி இறங்குகிறோம், ஆனால் பார் ஒரு தெய்வமும் கண்ணை திறந்து பார்க்கவே இல்லையே என்று. யார் சொன்னது? நீ கோவிலுக்கு போவதும் நீ வாழ்க்கையில் செய்யும் விஷயங்கள் அனைத்தும் வீண் என்று யார் சொன்னது? நீ செய்யும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு, அதாவது தெய்வத்திற்கு செய்யும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வீண் போகாத தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்கிறது. நீதான் தேவையே இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஏதேதோ யோசிக்கிறாய். ஆனால் நல்லதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. என்னுடைய பொன்னான பிள்ளைக்கு எல்லாம் பொன்னாக செய்து தரதான் இந்த அம்மா எப்பொழுதும் கூடவே இருக்கிறேன். பல சமயம் உனக்கு தோன்றும், இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், கூட இருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள், ஆனால் நீங்கள் இருப்பது போலவே இல்லையே, நிறைய விஷயங்கள் அல்லவா நான் கஷ்டப்படுகிறேன் என்று நீயே யோசிக்கு யோசித்துக் கொண்டுதான் இருக்கிறாய். இப்பொழுது கூட இருக்கிறேன் இருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள், எங்கு இருக்கிறீர்கள் என்று உன் மனம் கேட்கிறதா இல்லையா? என் தங்க பிள்ளையே, நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் நிலையாக நிரந்தரமாக இருக்கிறேன். கண்களை திறந்து பார். நிறைய இடத்தில் நான் உனக்கு உதவி செய்திருப்பேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை என்பது மட்டும்தான் உனக்கு மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்கிறது. சீக்கிரமாக உன்னுடைய குறைகள் அனைத்தையும் குறைத்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை இந்த வாராகி கொண்டு வந்து சேர்த்து உன்னை வாழ வைப்பேன். எனக்கு ஒரு நிமிஷம் போதும் ஒருவனுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க.
உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை கொடுக்க எனக்கு ஒரு நிமிஷமானது போதும். ஆனால் ஏன் இன்று வரைக்கும் அதை நான் தரவில்லை என்றால் பலரை நீ நம்புகிறாய், பலரால் நீ ஏமாந்து போகிறாய். நான் தரும் விஷயம் எப்பொழுதும் யாராலும் நீ ஏமாந்து போகவே கூடாது. எல்லோரிடமும் சுதாரிப்பாக பழக வேண்டும். இனிமேலாவது உன்னுடைய ஏமாற்றத்தை குறைத்துக்கொள். யாரும் தேடி வந்து உன்னை ஏமாற்றுவது கிடையாது. நீ ஏமாந்து போகிறாய் என்பது அவர் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. நீ எது சொன்னாலுமே நம்புவாய், எது சொன்னாலுமே நீ கேட்பாய் என்பதை அனைவரும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் சிறு விஷயம் பேசி உன்னிடம் பேசினால் கூட நீ ஏமாந்து விடுகிறாய். கண்களை நன்றாக திறந்து பார். காலம் முழுவதும் நீ ஏமாறக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் லட்சுமி கடாட்சம் வரும் நேரம் நெருங்கி விட்டது. ஏற்கனவே நிறைய செல்வத்தை இழந்து விட்டாய். ஆனால் இதற்கு மேல் நீ ஒரு செல்வங்களை கூட இழக்கக்கூடாது. எல்லா செல்வங்களையும் நீ பிடித்து உன்னுடைய வாழ்க்கையில் வைத்திருக்க வேண்டும். அப்படி என்றால் யார் எப்படி பேசுகிறார்கள், எந்த விதத்தில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எதை பறிக்க பார்க்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிகிறதா? நம்பிக்கையோடு இருங்கள். எப்பொழுதும் சுதாரிப்பாக இருங்கள். யாராவது ஒருவன் ஏமாற்றுவதை போல பேசினால் அதை புரிந்து கொள்ளுங்கள். எத்தனை நாள்தான் ஏமாற்றுகிறான் என்பதையே புரிந்து கொள்ளாமல் இருப்பீர்கள். நீங்கள் என்ன சின்ன பிள்ளைகளா? சின்ன சின்ன பிள்ளையாக எத்தனை நாள் தான் இருப்பீர்கள்? எப்பொழுதும் நீங்கள் இப்பொழுது வளர்ந்து விட்டீர்கள். யார் யார் எப்படி என்பதை தெரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எது முக்கியம், எது முக்கியம் அல்ல, எந்த விஷயத்தை செய்யலாம், எந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்பதை அனைத்தையும் நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். காலம் முழுவதும் ஏதேதோ போட்டு யோசித்துக் கொண்டு இருக்கக்கூடாது. அதே நேரம் இவர்கள் இப்படித்தான், இவர்கள் இப்படி இல்லை என்பதை ஒரு நாளில் பழகி தீர்மானித்து விடக்கூடாது. பல பேர் பல நாள் பழகினாலும் ஏமாற்றும் நபர்கள் ஏமாற்றத்தான் செய்வார்கள். ஆனால் நீ எந்த ஒரு நிலையிலும் ஏமாந்து போய்விடக்கூடாது. நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்றால் நிறைய சுதாரிப்பு இருக்க வேண்டும். உன்னிடம் அந்த சுதாரிப்பு தான் குறைவாகவே இருக்கிறது. காலம் முழுவதும் சுதாரிப்பே இல்லாமல் உன்னுடைய அலட்சியத்தால் வாழ்க்கையை விட போகிறாயா? உன்னுடைய குடும்பம் உனக்கு எவ்வளவு முக்கியம், உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எவ்வளவு முக்கியம். அப்படி இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதற்கு மேல் யாரிடமும் ஏமாந்து போகக்கூடாது.
கண்ணை திறந்து பார். உன்னை சுற்றி யார் யார் எப்படி பழகுகிறார்கள் என்பதை முதலில் பார். யார் எப்படி பழகுகிறார்களோ அதே போக்கில் நீயும் பழகு. ஒருவன் உன்னிடம் நேரடியாக இது முடியும் முடியாது என்று பேசினால் நீயும் முடியும் முடியாது என்று பேசு. ஒருவன் அன்பாக பேசினால் அன்பாக பேசு. சில பேர் கவுடாக பேசினால் அதே போல நீ அவரிடம் பேசுவதையே நிறுத்திவிடு. அதே போல தப்பாக பேசுகிறார்கள் என்பதற்காக நீயும் தப்பாக மாறக்கூடாது. அவர்கள் தப்பாக இருக்கிறார்கள், உன்னை ஏமாற்றுவதற்குத்தான் இருக்கிறார்கள் என்றால் அவரிடமிருந்து ஒதுங்கிவிடு என்றுதான் சொல்கிறேன். புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். புரிந்து கொள்ளாமல் இன்னுமே சின்ன பிள்ளைத்தனமாகவே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் ஏமாற்றவில்லை, நீதான் ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவது ஒரு அம்மாவாக என்னுடைய கடமை. ஆனால் இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி இருக்க வேண்டும், என்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து செய். என்ன வாராகி நமக்கு சாதகமாக எதுவும் பேசவில்லை என்று பார்க்காதே. நீ செய்யும் சில தவறுகளையும் நான் உனக்கு புரிய வைப்பேன். எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் தட்டி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நீயும் சில விஷயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். சில பேரை நம்புகிறாய், அதனால் நீ ஏமாந்து நிற்கிறாய். தங்க பிள்ளையே, இனிமேல் நீ ஏமாறக்கூடாது. வாழ்க்கையில் சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும் என்றால் நிறைய விஷயத்தை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன் என்று சொல்கிறேன் என்றால் உனக்கே தெரியும், உன்னுடைய வாழ்க்கையில் யாரையெல்லாம் நம்பி நீ ஏமாந்து போனாய், எந்தெந்த பிரச்சனையில் என்னென்ன பெயரை நீ நம்பினாய் என்பது உனக்கே தெரியும். நான் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எல்லோரையும் நம்பி ஏமாறாதே. உன்னுடைய த தகப்பன் நம்பு, தெய்வத்தை நம்பு. மற்றபடி எல்லோரையும் நம்பி ஏமாந்து போய்விட்டு நான் ஏமாந்து விட்டேன் ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே. அதே போல உன்னுடைய பலவீனம் என்னவென்பதை வெளியில் காட்டாதே. நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நானே உங்களுக்கு சரி செய்து உங்களை வாழ வைக்கிறேன். பொன்னும் பொருளையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து உங்களை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகினால் ஜெய் வாராகி.